வணக்கம். வடகிழக்கு பருவமழை தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த மோன்தா புயல் தற்பொழுது தீவிர புயலாக பார்த்தோமானால் நிலை பெற்று தொடர்ந்து அது தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. தெற்கு ஆந்திராவில் பார்த்தோமானால் இன்று மாலை அல்லது இரவிற்குள் அது தரையை தொடும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தெற்கு ஆந்திரா முழுவதும் மழையானது கொட்டி தீர்க்கிறது. இந்த நிலையில் மோன்தா புயல் தீவிரமாக வலுப்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் சென்னை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில்
மதியம் 1 மணி வரை மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாவட்டங்களான திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று
தென் தமிழக பகுதிகளான கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதே போன்று திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர் ஆகிய மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மோன்தா புயலின் தாக்கத்தினால் சென்னை பார்த்தோமேனால் மிதமானது முதல் பார்த்தோமேனால் கனமழை வரை பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மோன்தா புயல் தமிழகத்தில் தரையை தொடாது என எதிர்பார்க்கப்பட்டாலுமே கூட இது ஒரு லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது எண்ணூர் பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இந்த மோன்தா புயலினால் அதிக பலன் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பகுதி என்று சொன்னால் அது எண்ணூர் பகுதி தான். ஏனென்று சொன்னால் கடற்கரை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அதே போன்று திருவொற்றியூர், மணலி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலான மழை பதிவாகி இருக்கிறது. ஆனால் தென் சென்னை பகுதிகளை பொறுத்தவரை பார்த்தோமேனால் ஒரு மிதமான மழை பெய்திருக்கிறது. 5 சென்டிமீட்டர் முதல் 6 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதே போன்று சென்னை மாவட்டத்தில் அனைத்து அணைகளும் தற்பொழுது நிரம்பக்கூடிய சூழலில் இருக்கின்றன. இதனால் இந்த வருடம் குடிநீர் பஞ்சத்திற்கு குடிநீர் தட்டுப்பாடு வராது என எதிர்பார்க்கப்படுகிறது. போதிய நீர் கையிருப்பில் இருப்பதனால் சென்னை மக்கள் கவலைப்பட தேவையில்லை என்றும் நீர்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மழையின் இந்த தாக்கத்தை பொறுத்து தொடர்ந்து அணைகளில் இருந்து நீரானது வெளியேற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மோன்தா புயல் தற்பொழுது மெல்ல வடக்கு நோக்கி நகரத் தொடங்கி இருப்பதனாலும் அதே போன்று சென்னையிலிருந்து விலகி செல்ல தொடங்கி இருப்பதனாலும் லேசானது முதல் மிதமான மழை வரை தற்பொழுது தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த மழையின் தாக்கம் மதியத்திற்கு பின்பு குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலைக்கு பின்பு முற்றிலுமாக மழை என்பது இருக்காது எனவும் நாளை மற்றும் நாளை மறுதினம் லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தோமெனால் அந்த காற்றின் திசை மாறி இருப்பதனால் அந்த பகுதிகளில் மழைக்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் மோன்தா புயலினால் தென் தமிழகம் மழையை பெறவில்லை. மாறாக வட தமிழகத்தில் ஒரு மிதமான மழையை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நவம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை 2 புயல்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தமிழகத்தை நோக்கி வருமா அல்லது காற்றின் திசை மாறி வேறு பகுதிகளுக்கு செல்லுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்போதைய நிலையில் அடுத்த 2 வாரங்களுக்கு மழை என்பது இல்லை, ஒரு வறண்ட வானிலை தான் நிலவும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தியாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது வரை காலையிலிருந்தே மழை தொடர்ந்து பெய்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது.